இந்த பாங்கு என்பது வந்து எதுக்கு மார்க்கத்தில் உண்டாக்கப்பட்டுச்சு, பாங்குடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், அதுல உள்ள வாசகங்கள் எல்லாமே அல்லாஹ் புகழக்கூடிய வாசகம் தான், அதுல தப்பு ஒன்றும் கிடையாது அந்த வாசகத்துல. அது எதுக்கு உள்ள வாசகம் அது என்று கேட்டால், தொழுகைக்குரிய அழைப்பு கொடுக்கிற ஒரு வாசகம். கடமையான தொழுகைகளுடைய நேரம் வந்து விட்டது என்று மக்களுக்கு சொல்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆலோசனை பண்ணும்போது ஒருத்தர் செய்யறாரு, மணி அடிப்போம், தொழுகை நேரம் வந்தவொடனே நசாராக்களை போல மணி அடிப்போம், அல்லது யூதர்களை போல இந்த கொம்பு ஊதுவோம், அது சவுண்டு கொடுப்போம், அதை வச்சு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. இப்படி பல யோசனை வைத்து முடிவெடுக்காமல் கலைந்து விடுகிறார்கள். இரவுல தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு அப்துல்லா இப்னு ஜைதுங்கிற ஒரு சஹாபி அவர் கனவுல என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒரு வானவர் மாதிரி வந்து, நீ என்னப்பா அந்த மணி வச்சுக்கிற, என்னத்துக்கு வச்சுக்கிற, தொழுகைக்கு அழைக்கிறதுக்கு வச்சிருக்கிறேன், இதை விட சிறந்ததை சொல்லி தரட்டுமா என்று சொல்லி அவர் அந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் இதை சொல்லு அப்படின்னு கனவுல சொன்ன உடனே அவர் ஓடி வந்து ரசூல்லாட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் கனவு கண்டேன். அவர் கனவு கண்டா மார்க்கமாகாது, ரசூல் அங்கீகரிச்சுட்டா மார்க்கம் வச்சுப்ப. ரசூல் அதை என்ன செய்யறாங்க, ஏத்துக்கொண்டு இது நல்லா இருக்குது, மார்க்கத்துடைய விஷயத்தை ஒரு தோழர் உள்ளத்துல போட்டு கூட அல்லாஹ் கொண்டு வருவான். ஆனால் ரசூல் அங்கீகரிக்கணும். இப்ப அங்கீகரிக்கணும்னா நான் கனவுல செஞ்சு விடாதீங்க. நம்ம கனவு கண்டால் கரெக்டாக இருக்கலாம், தப்பாவும் இருக்கலாம். இவர் கண்ட கனவும் தப்பா கூட இருக்கலாம், எத்தனை கனவு கண்டிருப்பார் தப்பா கூட. ஆனா இந்த கனவை ரசூல்லா ஏத்துக்கிட்ட காரணத்தினால் இது வஹியுடைய முத்திரை வந்து விட்டது. அப்ப தொழுகைக்கு அழைக்கத்தானே இவ்வளவு இந்த பாங்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. தொழுகையில பள்ளியாசல்ல நேரம் வந்துருச்சுன்னு அறிவிக்கிற பாங்கை வந்து இப்ப வெள்ளம் வந்தா பாங்கு சொல்லணுங்கிறீங்க, புயல் வந்தா பாங்கு சொல்லணுங்கிறீங்க, நெருப்பு பற்றி எரிஞ்சால் பாங்கு